கொன்று புதைக்கப்பட்டு இருபத்தொன்பது ஆண்டுகள் கடந்த நிலைமையிலும் நாங்கள் அந்த நினைவேந்தலை அனுஷ்டித்துக் கொண்டிருக்கின்றோம். வருடா வருடம் இந்த இடத்திலே நாங்கள் அனுஷ்டித்துக் கொண்டிருக்கின்றோம். அதே போல அது இன்றைக்கு செம்மணி என்பது மிகப்பெரிய அளவிலே ஏறக்குறைய இருநூற்றி நாற்பது மனித மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டதனால் இன்னமும் பிரபலமாகி செம்மணியை நினைவூட்டி கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த தமிழின படுகொலையினுடைய வரலாறு நீண்டு கொண்டு செல்கிறது. இலங்கை தீவுக்கு சுதந்திரம் கிடைத்ததிலிருந்து படுகொலைகள் ஆரம்பித்திருந்தாலும் ஐம்பத்தெட்டிலே எழுபத்தேழிலே எண்பத்தி மூன்று என்று இருந்த படுகொலைகள் முள்ளிவாய்க்காலிலே பல பத்தாயிரக்கணக்கிலே படுகொலைகளாக மாறியதை தொடர்ந்துதான் இன்றைக்கும் படுகொலைகள் நிறுத்தப்படவில்லை, தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. இனப்படுகொலை என்பது வெறுமனே மனித உயிர்களை கொல்வது மாத்திரமல்ல, அவர்களுடைய எண்ணிக்கையை குறைப்பது, அவர்களை கட்டாயமாக இனமாற்றம் மதமாற்றம் செய்வது போன்ற பல அம்சங்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டில் நிறைவேற்றப்பட்ட இனப்படுகொலை அந்த சரத்து தெளிவுபடுத்துகின்றது. அவை எங்களை பொறுத்தளவிலே நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்காவிட்டால் இனத்துக்கு எதிர்காலம் இல்லை. இந்த அடிப்படையிலே தான் இனப்படுகொலை என்பதை இன்றைக்கு பதினாறு ஆண்டுகளுக்கு பின்னர் தான் ஒரு சிலர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆக இவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் என்பது அல்ல. இது பல பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றிலே மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட அப்பாவி தமிழ் மக்கள் படுகொலை செய்யப்பட்டு வெலிக்கடை வெஞ்சரை போன்ற இடத்திலே ஐம்பத்தி மூன்று தமிழ் அரசியல் கைதிகள் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட நேரத்திலே இந்திய பாராளுமன்றத்திலே ரெண்டு அவைகள், ராஜ்யசபா, லோக்சபா, ராஜ்யசபாவிலே மக்க மாநிலங்கள் அவை என்று சொல்வார்கள். அதிலே ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி இந்திய பிரதமர் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு அன்னை இந்திரா காந்தி அவர்கள் தமிழின படுகொலை நடைபெற்றுக் கொண்டிருந்த நடைபெற்றது தமிழின படுகொலை என்பதை சொல்லி நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு தூதுக்களை குழுக்களை அனுப்பி பிரச்சாரங்களை மேற்கொண்டவர். அவை இனப்படுகொலை வரலாறு நீண்டு கொண்டிருக்கிறது. எங்களுக்கான அடக்குமுறைகள் நீண்டு கொண்டிருக்கின்றன. இப்பொழுதுதான் ஒரு சில தரப்புகள் ஏற்றுக்கொண்டாலும் கூட வடக்கு மாகாண சபையிலே இனப்படுகொலை என்ற தீர்மானத்தை ஏற்றுக்கொண்டதன் பின்னரும் கூட தமிழ் தேசிய கூட்டமைப்பு இருந்தவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தார்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலே. அந்த தீர்மானத்தை பற்றி ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவை உட்பட இந்தியாவினுடைய சட்டசபையிலே அன்றைய தமிழக முதலமைச்சராக இருந்த செல்வி ஜெயலலிதா போன்றவர்கள் குறிப்பிட்டிருந்தும் கூட எங்கிடவர்களுக்கு கண் திறக்க நாள் சென்றிருக்கிறது. ஆக இவ்வாறு நாங்கள் தமிழர்கள் ஒருமித்த குரலிலே எங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை திரு செல்வராஜா கயத்திரர் அவர்கள் குறிப்பிட்டது போல நாங்கள் கேட்பதிலே தான் தங்கியிருக்கிறது. நாங்களே கேட்காமல் விட்டால் அதை அவர்கள் தருவார்களா, கேட்டாலும் தருவார்களா என்று கேட்ட பொழுது இனப்படுகொலை தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட பொழுது இவ்வாறு தான் கேட்டார்கள். இப்பொழுது என்ன சொல்கிறார்கள்? இது மாத்திரமல்ல, இனப்படுகொலை தீர்மான மாகாண சபையினுடைய பதவிக்காலம் முடிகின்ற காலகட்டத்திலே செப்டம்பர் மாதம் பதினோராம் தேதி, செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதியுடன் மாகாண சபையினுடைய பதவிக்காலம் முடிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலே ஒரு இனப்படுகொலைக்கு பின்னர் தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வாக ஒரு சர்வஜன வாக்கெடுப்பு, பொதுஜன வாக்கெடுப்பு, வெளிநாட்டு தமிழர்கள் உட்பட அனைவரும் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாக்கெடுப்பு நடத்தி தமிழ் மக்களுடைய தீர்மானம் என்ன என்று தீர்மானிக்க வேண்டும் என்ற ஒரு நிலைமை இருந்தது. ஆகவே எங்களுடைய அந்த பிரச்சனைகளுக்கு பின்னர் என்ன அடுத்த கட்டம்? ஒரு குற்றவாளிகளை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலே இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டிலே கொண்டு போய் தண்டிப்பதாக இருந்தால் தனிப்பட்டவர்களை தான் தண்டிக்க முடியும், அரசாங்கத்தை தண்டிக்க முடியாது. அதுக்குத்தான் நாங்கள் கேட்கின்றோம் I C J, international court of justice, சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கான நீதி தீர்ப்பாயம் போல அது நாடுகளைத்தான் அங்கே விசாரிக்க முடியும், ஒரு நாடுதான் அங்கே வழக்கை கொண்டு செல்ல முடியும். ஆகவே இவ்வாறு எங்களுடைய பிரச்சனைகளை பன்முகப்படுத்தப்பட்டு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்வதற்கு ரோம் உடன்படிக்கையில் இலங்கை கையெழுத்திடவில்லை. ஆகவே பாதுகாப்பு சபை ஊடாக கொண்டு செல்லப்பட வேண்டும். அதை பாதுகாப்பு சபையிலே சில நாடுகள் வீட்டோ பண்ணினால் ரத்த அதிகாரத்தை பாவித்தால் எதையும் செய்ய முடியாது. அவை இவ்வாறான சூழ்நிலை நெருக்கடிகளுக்கு மத்தியிலே தான் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையை பார்த்து எங்களுக்கு ஒரு ரெமெடியல் ஜஸ்டிஸ், ஒரு ஈடுசெய் நீதி ஒன்று கிடைக்க வேண்டும். இவ்வளவு பேர் படுகொலை செய்யப்பட்டது பின்னர் நாங்கள் வெறுமனே அதைத்தான் இதைத்தான் கையேந்தி கொண்டிருக்க முடியாது. அது எங்களுடைய மக்களுடைய சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையிலே தீர்மானிக்கப்பட வேண்டும். அதே போல இங்கே எங்களுடைய ராஜ்யத்தை, தமிழ் தமிழுடைய ராஜ்யத்தை போர்த்துகீசர், ஒல்லாந்தர், ஆங்கிலேயர் வருவதற்கு முன்னர் இருந்த ராஜ்யங்களை எங்களுடைய சம்மதத்துடன் அவர்கள் பெற்றுக்கொள்ளவில்லை. ஆகவே அந்த அடி அடிப்படையிலே எங்களுடைய அந்த மக்களுக்கான சரியான குடி உரிமை என்பது வழங்கப்படாத சூழ்நிலையிலே அதை போல அதை வழங்குகின்ற பட்டியலிலே இலங்கையை சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு நிலைமையை நோக்கி நாங்கள் நகர வேண்டும். ஆகவே எங்களை பொறுத்தளவிலே சர்வதேசத்திலே எவ்வளவோ விடயங்கள் ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு முப்பதின் கீழ் ஒன்று என்ற தீர்மானம் அக்டோபர் மாதம் முதலாம் தேதி இரண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு நிறைவேற்றப்பட்ட பொழுது அங்கே தமிழ் தேசிய கூட்டமைப்பு பலர், திரு சுமந்திரன் உட்பட மாவிசராயன் உட்பட பலரும், ஏன் நான் அப்பொழுது இருந்த டெலோ இயக்கத்தினுடைய தலைவர் செல்வம் அடைக்கலனான் உட்பட நின்ற பொழுது நாங்கள் கொஞ்சம் பேர், திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சிறு செல்வராஜா கஜேந்திரன், ஐந்து சசர் போன்ற நாங்கள் நின்று ச ஒரு உள்நாட்டு விசாரணை ஒருபோதும் இலங்கையிலே சரியாக நடக்காது, இது மோசடி என்பதை பத்தாண்டுகளுக்கு முதல் நாள் சொன்னோம். இப்பொழுது என்ன நடந்திருக்கிறது? இப்பொழுது அவர்கள் தயாராக இல்லை. ஆகவே இவ்வாறான சூழ்நிலைகளிலே நாங்கள் கேட்டு பிரயோசனம் இல்லை என்றதல்ல, நாங்கள் தொடர்ந்து போராட வேண்டும் இந்த இனப்படுகொலைக்காக. ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்ட இந்த இனப்படுகொலைக்கான நீதியை நாங்கள் சர்வதேச மன்றிலே கோருவதை நோக்கா நோக்காக கொண்டுதான் எங்களுடைய போராட்டத்தை முன்னகர்த்தி செல்ல வேண்டும். அதே போல இந்த நினைவேந்தல்கள் இதெல்லாம் மக்களை ஒன்று திரட்டுவதற்கும் கருத்துருவாக்கத்தை உருவாக்குவதற்கும் ஒரு விழிப்புணர்ச்சியை உருவாக்குவதற்கும் வழிவகுக்கும் என்று சொல்லி இந்த கொல்லப்பட்ட செல்வி கிருசாந்தி குருசா குமார குமாரசாமி அவர்கள், அதே போல தாயார், தம்பியார், அயல் வீட்டுக்காரர் உட்பட இந்த மண்ணிலே கொல்லப்பட்ட நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்களுக்கும் இந்த இன இன விடுதலை போரிலே கொல்லப்பட்ட அத்தனை பேருக்கும் எங்களுடைய அந்த அஞ்சலியை தெரி செலுத்தி இவ்வாறான நினைவஞ்சலி நினைவேந்தல் நிகழ்வுகள் தொடர வேண்டும் என்று கூறி என்னுடைய கருத்தை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.